என்பதை பற்றி நாங்கள் பார்க்க வேண்டும். முஹம்மது இப்னு நஸ்ர் அல் ஹாரிசி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் எங்களுக்கு பிதத்வாதிகளை பற்றி எச்சரிக்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் அஸ்கா பிஸம்இ இலா சாஹிபி பித்அத்தின் நஸஅத் மின்ஹு அல்-உஸ்மா வ வகல இலா நஃப்ஸி. யாராவது சரி பிதத்வாதியுடைய ஏதாவது ஒரு உபதேசத்தை கேட்டு விட்டார் என்றால் அவர் பாதுகாப்பை இழந்து விட்டார், பாதுகாப்பை இழந்து விட்டார், அவர் அவனிடத்திலே அவனை ஒப்படைத்து விட்டார் என்று சொல்லி முஹம்மது இப்னு நஸ்ர் அல் ஹாரிசி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களிடத்தில் ஒரு மனிதன் வந்து அவன் சொல்கின்றான், நான் உங்களிடத்திலே கதரை பற்றி சில விடயங்களை பேசுவதற்கு ஆசைப்படுகின்றேன். இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹி தஆலா சொன்னான், இம்மா அன் தகூம் வ இம்மா அன் நகூம், நீ எங்கள்கிட்ட இருந்து எழும்பி போறியா இல்லாட்டி நான் உங்கள்கிட்ட இருந்து எழும்பி போவான்னு தான் கேட்கிறேன். அதே போன்று மனோச்சையை பின்பற்றக்கூடிய ஒருவர் அய்யூப் சக்தியானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொல்கின்றார்கள், நான் உங்களிடத்திலே ஒரு சின்னோர் விடயத்தை பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அய்யூப் சஹஸ்தியானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், லா உகல்லிமு பி கலிமத்தின் வலா பி நிஸ்ஃபி கலிமத்தின், நான் அவனோட ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன், அறவாசி வார்த்தையும் பேச மாட்டேன், நீ என்னைய தெலும்பி பேசி விடு சொல்லி அய்யூப் சஹஸ்தியானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று புலைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்லுங்க, மன் சமி அமின் முப்ததி லம் யன்ஃபஅல்லாஹு பிமா சமி, எவன் பிதத்வாதியிடத்திலிருந்து ஒரு உபதேசத்தை செவிமடுத்து விட்டானோ அல்லாஹ் தஆலா அவனுக்கு பிரயோசனத்தை அளிக்க மாட்டான். வமன் சாஃபஹு ஃபகத் நகலல் இஸ்லாம் உருவத்தன் உருவத்தன், எவன் பிதத்வாதிக்கு முசாஃபஹ கை கொடுத்து விட்டானோ அவன் இஸ்லாத்தை துண்டு துண்டாக கலட்டி விட்டான் என்று புதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார். அதே போன்று புதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்லுகின்றார்கள், மன் ஜலஸ இலா சாஹிபி பிதஅத்தின், இவன் ஒரு பிதத்வாதியோடு உட்கார்ந்து இருக்கிறானோ அஹ்பத்தல்லாஹு அமலஹு, அல்லாஹ் தஆலா அவன் அமல நாசமாக்கி விடட்டும், வ அஹ்ரஜ நூரல் ஈமான், அவனுடைய ஈமானை கலட்டி விடட்டும், அவ் காலல் இஸ்லாமின் கல்வி, இஸ்லாத்தை அவனுடைய உள்ளத்திலிருந்து கலட்டி விடட்டும் என்று புதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள். அதே புதைல் இப்னு இயால் ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொல்கின்றார்கள், இதா ரஅய்த முப்ததியன் ஃபீ தரீக்கின் ஃபகுல் ஃபீ தரீக்கின் ஆகர், ஒரு பிதத்வாதியை நீ ஒரு பாதையிலே கண்டால் இன்னொரு பாதையிலே நீ சென்று விடு. வலா யர்ஃப லி சாஹிபி பிதத்தின் இலல்லாஹி அமல், அல்லாஹ்விடத்திலே பிதத்வாதியுடைய அமல்கள் உயர்த்தப்பட மாட்டான். வமன் ஆன சாஹிப பிதஅத்தின் ஃபகத் அஆன அலா ஹதிமில் இஸ்லாம். யார் பிதத்வாதியை ஒத்துழைப்பு கொடுத்து விட்டாரோ அவர் இஸ்லாத்தை தகர்த்தெறிவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து விட்டார். அதே போன்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி மன் சவ்வஜ கரீமத்தஹு மின் முப்ததிஇன் ஃபகத் கத்தஅ ரஹிமஹா. எவன் பிதத்வாதியிலிருந்து திருமணம் முடித்து விட்டானோ அவன் அவனுடைய உறவை துண்டித்துக் கொள்ளட்டும் என்று ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹி தஆலா சொன்னார். மன் ஜலஸ மஅ சாஹிப் பித்அத்தின் லம் யுஅத்தல் ஹிக்மா. எவன் பிதத்வாதியோடு உட்கார்ந்து விட்டானோ அவனுக்கு ஞானம் என்பது கொடுக்கப்பட மாட்டாது. ஃபைதா அலிம அல்லாஹு மின் ரஜுலின் அன்ன முப்கித் லிசாஹிபி பித்அத்தின் ரஜௌத அன் யக்ஃபிரல்லாஹு லஹு. இதனை இமாமுனா பர்பஹாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய சரவ் சுன்னாவிலே எத்தி வைக்கின்றார். இது பிதத்வாதிகளோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அஹ்லு சுன்னா ஜமாத்தினர்களுக்கு எங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். சகோதரர்களே, இது ஒன்றே எங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது. பிதத்வாதிகளோடு நாங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய இமாம்கள் உலமாக்கள் எங்களுக்கு என்ன சொல்கின்றார்கள்? அவனுடைய பேச்சை நீங்கள் செவிமடுக்க வேண்டாம், அவனோடு நீங்க போவானா, அவன் ஒரு பாதையில வாரதை கண்டா இன்னொரு பாதையில போங்க, அந்த விதத்துவாதி செஞ்சு பெண் எடுக்க வேண்டாம், அதே போன்று அவன் கண்ணியப்படுத்த வேண்டாம் என்றெல்லாம் உலமா சலஃப் எங்களுக்கு பிதத்துவாதியை விட்டும் ஒதுங்க சொல்லுவதே அவனை எச்சரிக்கை செய்வதற்கு தக்கமான ஆதாரங்களா இருக்கின்றன. இது அவர்கள் எதிலிருந்து எடுக்கின்றார்கள்? குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் எங்களுக்கு ஆதாரமாக எடுத்து காட்டுகின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். விதத்துவாதிகளோடு இப்படி நடக்க சொல்வது நாங்கள் நினைக்கக்கூடாது அவர்களுடைய வார்த்தைகள் என்று. இவைகள் எல்லாம் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள் விதத்துவாதிகளோடு நடக்கக்கூடாது என்பதை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றார். இதனை திட்ட தெளிவாக இமாமுனா பகவி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய சரவ் சுன்னாவிலே எங்களுக்கு எடுத்து காட்டினார். அதே போன்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது விதத்துவாதிகளை விமர்சிக்கின்ற போது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களுக்கு அவர்களின் மீது வெறுப்பு வரக்கூடிய வகையிலே தான் எச்சரிக்கை செய்பவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதரியாக்களை பற்றி எச்சரிக்கை செய்கின்ற போது அவர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த உம்மத்திலே நெருப்பு வணங்கியில் என்று சொல்லி கதரியாக்களை பார்த்து சொன்னார்கள். இதனை இமாம் இப்னு மாஜா ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் அவருடைய சுன்னனிலே பதிவு செய்திருக்கின்றார். கதரியாக்கள், கதிரை மறுக்கக்கூடியவர்கள் இந்த உம்மத்தின் மஜூசியல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அதே போன்று ஹவாரிஜிகளை நரகத்தின் நாய்கள் என்று சொல்லி நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இதை சஹீஹ் புகாரியிலே இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று சுஃபியான் ஸௌரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் பிதத்வாதிகளை அவர்களை திட்டுவதே சுஃபியான் சௌரியுடைய வேலையாக இருந்தது. இமாமுனா சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் பிதத்வாதிகளை திட்டுவதே அவர்களுடைய வேலை. அவர்களுடைய அழைப்பு பணியில் மிக பெரும்பாலான பகுதி பிதத்வாதிகளை திட்டுவார்கள்.
விதத்துவாதிகளை விமர்சிப்பார்கள். இது சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களுடைய அடிப்படை. இதே அடிப்படையில் தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்கள் அனைத்து வழிகேடான வழிகெட்ட கூட்டங்களை மக்களுக்கு எச்சரிக்கை செய்வார்கள். குறிப்பாக அவர்கள் அதே போன்று தான் ஏனைய வழிகெட்ட கூட்டங்களை பற்றி சொல்லுகின்ற போது இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா ஜஹ்மியாக்களை பார்த்து சொல்கின்றார், இவன் யூத நசராணிகளை விட மோசமானவன். கதரியாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், இந்த ஜஹ்மியாக்களை பார்த்து இவன் யூத நசராணிகளை விட மோசமானவன் என்று, இமாமுனா ஷாஃபி என்று சொன்னா இவனை கொல்ல வேண்டும் என்று, இமாமுனா மாலிக் என்று சொன்னா இவனை கொல்ல வேண்டும் என்று, இமாமுனா லைஸ் ரஹிமஹுல்லாஹி தஆலா சொன்னா இவனுக்கு தௌபா செய்ய சொல்லணும், தௌபா செய்யறது இவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி பிதஅத்வாதிகளை சமூகத்துக்கு எச்சரிக்கை செய்து அதே அடிப்படை தான் சகோதரர்களே ஜமாத்துல் இஹ்வான், ஹசனுல் பன்னாவினால் உருவாக்கப்பட்ட ஜமாத்துல் இஹ்வான், அதே போன்று மௌதூதி, ஜமாத்துல் ஜிஹாத், இவைகளை பார்த்து ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உலமாக்கள் சொல்லுகின்றார்களே இவர்கள் யூத நசராக்களை விட மோசமானவர்கள் என்று சொல்லி இதை பற்றி நீங்கள் என்ன சொல்வது? ஆம், உண்மையிலே இவனோல் யூத நசராணிகளை விட மிகவும் கேடு கெட்டவன், மோசமானவன். இவனிடத்திலே இஸ்லாத்தின் சிறப்பு யூத நசராணிகளோடு பழகுற மாதிரி நாங்க பழக மாட்டோம் இவனோட, என்றாலும் இவனுவல் யூத நசராணிகளை விடவும் மோசமான. ஏன் சகோதரர்களே, இமாம் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் ஜமாத்துல் இஹ்வான், ஜமாத்தே இஸ்லாமி மௌதூதியுடைய கூட்டம், அதே போன்று ஹவாரிஜிகளையும் ஏனைய சுரூரிகளையும் ஜமாத்துல் ஜிஹாதையும் பார்த்து சொன்னார்கள், இந்த முஸ்லிம்களை அடகு வைத்தவர்கள் யார்? யூத நசராணிகளிடத்துல இந்த இவன் ஒருத்தன். ஜமாத்துல் இஹ்வான், ஜமாத்து மௌதூதி, ஜமாத்து சுரூரி தான் முஸ்லீம்களுடைய இரத்தங்களையும் முஸ்லீம்களுடைய மானங்களையும் முஸ்லீம்களுடைய ஊர்களையும் முஸ்லீம்களுடைய சொத்துகளையும் காட்டி கொடுத்தவர்கள் யார்? இவன் தான். அதே போன்று முஸ்லீம்களை அருவருத்தவர்கள் யார்? இவன் தான். யூத நசராணிகளுடைய கொள்கைகளை இஸ்லாத்துல நுழைவித்து முஸ்லீம்களுக்கு இதுதான் இஸ்லாம் என்று காட்டி கொடுத்தவர்கள் யார்? இந்த கூட்டங்கள் தான். யூதனுடைய கொள்கைகளையும் யூதனுடைய வழிமுறைகளையும் யூதனுடைய திட்டங்களையும் முஸ்லீம்களுடைய நாடுகள்ல, இஸ்லாமிய நாடுகள்ல முஸ்லீம்களுக்கு மத்தியில முஸ்லீம்களுடைய பாடத்திட்டங்களை கொண்டு வந்து நுழைவித்தவர்கள் யார்? இந்த இஹ்வானிகள் தான், இந்த ஜமாத்து மௌதூதிகள் தான். சகோதரர்களே, இந்த அடிப்படையை சொல்லுகின்ற போது யூத நசராணிகளை விடவும் முஸ்லீம்களுக்கு ஆக நஞ்சானவன், ஆக மோசமானவன் யார்? இந்த ஜமாத்து இஹ்வான், இந்த ஜமாத்து மௌதூதி, அதே போன்று இந்த ஜமாத்து சுரூரி, ஜமாத்து ஜிஹாத் என்பது தான். இவன்களை விமர்சிக்கின்ற போது, இவன்களை ஏசுகின்ற போது, இவன்களை மோசமானவன் என்று சொல்லுகின்ற போது, இவன்களை இஸ்லாத்தின் எதிரி என்று சொல்லுகின்ற போது முஸ்லீம்கள் என்ன சொல்கின்றார்கள்? இவன்கள் பாருங்கள் சகோதரத்துவ தன்மை இல்லாதவர்கள், சகோதரர்களை பார்த்து இப்படி சகோதரர்களே சகோதரத்துவ தன்மை இல்லாதவர்கள் இவன் தான்.
முஸ்லீம்களுடைய இரத்தங்களையும் மானங்களையும் யூத நசராணிகளுக்கு அடகு வைத்தவர்கள் யார்? இவன் தான். விலை பேசி கொடுத்தவர்கள் யார்? முஸ்லிம்களுடைய ரத்தங்களையும் உசுறுகளையும் சொன்னாங்க யூதர்களுக்கு பணத்துக்காக வித்தவர்கள். எகிப்தாக இருக்கட்டும், யமனாக இருக்கட்டும், ஈராக்காக இருக்கட்டும், லிபியாவாக இருக்கட்டும், இஸ்ராக இருக்கட்டும், எந்தெந்த நாடுகளில் எல்லாம் பலஸ்தீனமாக இருக்கட்டும், முஸ்லீம்களுடைய இரத்தங்களையும் சொத்துக்களையும் முஸ்லீம்களுடைய உயிர்களையும் இவன் என்ன செஞ்சானோ கொண்டு போயிட்டு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வித்தானுவல் பணத்துக்காக வேண்டி. ஏன்? அவனுடைய கொள்கைகளை வளர்க்க வேண்டும் என்பது. இது மட்டுமா செஞ்ச அநியாயம்? அவனுடைய கொள்கைகளையும் அவனுடைய பழக்க வழக்கங்களையும் அவனுடைய மார்க்கங்களையும் இஸ்லாமிய மார்க்கத்திலே நுழைவித்து விட்டான் என்றால் இந்த ஜமாத்துல் இஹ்வான் ஹசனுல் பன்னாவுடைய கூட்டமும் ஜமாத்து மௌதூதியும் ஜமாத்து சுரூரியும் ஜமாத்து ஜிஹாதும் இவன் யூத நசாராக்களை விட மோசமானவர்கள் என்று சொல்வதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது? சகோதரர்களே, இதே வார்த்தையைத்தான் ஷேக் ரபீ இப்னு ஹாதி மத்கலி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவர்கள் சொன்ன போது இவர் ஒரு மனுஷ தன்மையே இல்லாதவர் என்று ஷேக் ரபீ இப்னு ஹாதி மத்கலி ஹஃபிலஹுல்லாஹ் அவர்களை பார்த்து மஹ்ராவி கேட்டார், உசாமா கூசி கேட்டார். சகோதரர்களே, இவர்கள் ஏன் அப்படி ஷேக் ரபியை பார்த்து கேட்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு தெரியும் இவர்கள் யாருடைய ஏஜென்ட்? யூத நசராணிகளுடைய ஏஜென்ட். யூத நசராணிகளுக்கு ஏசுகின்ற போது இவர்களுக்கு தாங்காது. எனவே தான் இந்த இஹ்வானிகளுக்கு ஏசுகின்ற போது இந்த மஹ்ராவிக்கோ உசாமா கூசிக்கோ தாங்காது. எனவே தான் அவர்கள் வக்காலத்து வாங்கினார்கள் ஜமாத்துல் இஹ்வானுக்காக வேண்டி. சகோதரர்களே, நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் யாரை வழிகேடர்கள் என்று விமர்சிக்கின்றோமோ, எந்த கூட்டத்தை நாங்கள் எச்சரிக்கின்றோமே, அவர்கள் இந்த இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் நலவு செய்தவர்கள் அல்ல. அவர்கள் துரோகிகள், இந்த முஸ்லீமுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிரிகள். அவர்கள் இந்த முஸ்லீமையும் இஸ்லாத்தையும் யூத நசராணிகளுக்கு அடகு வைத்தவர்கள். இந்த இஸ்லாத்தை அந்நிய வழிமுறைகளை இஸ்லாத்திலே நுழைத்து இஸ்லாத்தை விட்டும் தூரமாக்கிவிட்டார். இதன் காரணத்தினால் தான் பிள்ளை பிறந்ததிலிருந்து அந்த பிள்ளை மூத்தாகும் வரைக்கும் அவனிடத்தில் இஸ்லாமிய அடையாளத்தையே காண முடியாது. கல்வி என்று சொன்னால் இஸ்லாமிய அடையாளத்தை அவனிடத்திலே காண முடியாது, இஸ்லாமிய கல்வியை காண முடியாது, இஸ்லாமிய கொள்கையை காண முடியாது. அகீதா என்பது அல்லாஹ்வுடைய நம்பிக்கை என்பது யூத நசரானியுடைய நம்பிக்கை அவனிடத்திலே வந்து பூந்திருக்கிறது, குராபாத்துகளுடைய நம்பிக்கை வந்து பூந்திருக்கின்றது, ஏனைய வழிகெட்ட கொள்கைகளுடைய நம்பிக்கைகள் அல்லாஹ்வின் பேரிலே வந்து பூண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை என்பது முஸ்லிம்களுக்கு தெரியாத ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய நம்பிக்கை என்றால் என்னென்றே தெரியாமல் இருக்கின்றது. அதுக்கு மேலால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி சொன்னாலே முஸ்லிம் சமூகம் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். குர்ஆன் என்று சொன்னால் அந்நிய வழிமுறைகளை குர்ஆனாக்கி எடுத்து விட்டார்கள். வாதாட்டமும் தர்க்கமும் இல்முல் கலாமும் பல்சஃபாவும் மன்சிக்கும் தான் அவர்களுடைய மார்க்கத்தின் கொள்கைகளாக மாற்றி அவர் அந்த மார்க்கத்தின் கொள்கைகளை இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கைகளாக்கி வைத்து விட்டார்கள். ஹதீஸ் என்றால் என்னென்றே இல்லாமல் இருக்கின்ற, நபியுடைய வாழ்க்கையை முஸ்லிம்களிடத்திலே இல்லாமல் இருக்கின்ற இந்த அளவுக்கு பிதஅத்துகளை உருவாக்கி வைத்து விட்டார்கள். ஜனாசாக்களை எடுத்தால் என்ன, திருமணங்களை எடுத்தால் என்ன, இஸ்லாத்தின் அடிப்படை வணக்க வழிபாடுகளை எடுத்தால் என்ன, தொழுகையா இருக்கட்டும், நோம்பா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், எந்த ஒரு கல்வியை எடுத்தாலும் சகோதரர்களே, எந்த ஒரு வணக்க வழிபாடுகளை எடுத்தாலும் அதிலே பிதஅத்துகள் மிகைத்தது இல்லாமல் எந்த ஒன்றுமே கிடையாது. தொழுகையை எடுத்து பாருங்கள், தொழுகையிலே நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான பிதத்தை தவிர வேற எந்த ஒன்றும் கிடையாது. ஒரு மனிதன் தொழுகையை எடுத்தாலே நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பிதத் இருக்குன்னு சொன்னால் வேற என்னத்தை காண வேண்டும்? தொழுகையில ஆரம்பத்திலிருந்து அது சலாம் கொடுக்கும் வரக்கான அத்தனை பிதத், நோன்பு எடுத்த அத்தனை பிதத், ஹஜ் எடுத்த அத்தனை பிதத், ஜக்காத் எடுத்த அத்தனை பிதத், எந்த அமலை நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த பிதத்திலே இவன் அந்த சுண்ணாக்களிலே பிதத்தை கல